தமிழக மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். உடனுக்குடன் வானிலை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. இன்றைக்கான தேதி பார்க்கலாம். ஏப்ரல் மாதம் 17.4.2025 ஆகிறதுங்க. நம்ம தமிழகத்தில் தீவிரமான மழை பொழிவு எப்போது பதிவாகும்? நீங்கள் இருக்கக்கூடிய தாலுக்கா மாவட்டங்கள், ஊர் மாவட்டங்கள் முழுவதும் எப்போது பரவலாக கனமழை வெளுத்து வாங்கும்? இப்போ அதை பற்றி விரிவாக பார்க்கலாங்க. ஸ்கிப் பண்ணாமல் இந்த அறிக்கையை முழுமைக்கும் கேளுங்க, சரிங்களா? அப்போ தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அதாவதுங்க, நம்ம தமிழகம் முழுவதும் தற்பொழுது கடுமையான வெப்பநிலை உயர்ந்து கொண்டிருக்கிறது. அதாவது குறிப்பாக வட மாவட்டம், தென் மாவட்டம், டெல்டா மாவட்டம், மேற்கு உள் மாவட்டம், நம்ம தமிழகம் முழுவதும் கடந்த சில மாதங்களாக அதிகமான வெப்பநிலை அப்படிங்கிறது உயர்ந்து கொண்டிருக்கிறது. நாளுக்கு நாள் வெப்பநிலை அதிகமாகி கொண்டே இருக்குது. ஆனால் மழை வந்து பார்த்தீங்கன்னா சில இடங்களை மட்டும், குறிப்பிட்ட மாவட்டங்களை மட்டும், குறிப்பிட்ட இடங்களை மட்டும் ஒதுக்கி ஒதுக்கி பெய்யுது. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த பரவலான மழை அப்படிங்கிறது இல்லை. ஸோ இதான் பார்த்தீங்கன்னா உண்மை. இந்த பரவலான மழை வந்து வரும் நாட்களை எதிர்பார்க்கலாமா? வரக்கூடிய மாதங்களை மழை பெய்யுமா? இனிமேல் மழை எதிர்பார்க்கலாமா? மழை பெய்யுமா பெய்யாதா அப்படின்னு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி. என்ன சார் இது, மழை இருக்கா இல்லையா? இந்த வருஷம் மழையே பெய்யாமல் போயிருமா? இந்த வருஷம் ஏதாவது ஒரு உண்மையான நிலையை சொல்லுங்கள். நிறைய பேர் மழை பெய்யுங்கிறாங்க, அப்புறம் பெய்யாதுங்கிறாங்க. ஸோ இப்படி ஏகப்பட்ட குழப்பங்கள், ஏகப்பட்ட சந்தேகம், ஏகப்பட்ட கேள்விகள் வந்து கொண்டு இருக்கிறது. நான் வந்து எல்லா கேள்விகளுக்கும் நீங்கள் கேட்கக்கூடிய எல்லா சந்தேகம் இப்போ வந்து தீரப்போது. இந்த அறிக்கையை முழுமைக்கும் கேளுங்க. நான் வந்து உங்களுக்கு புரியும்படி சொல்கிறேன். அதாவதுங்க, தமிழகம் முழுவதும் மழை பெய்யணும். நீங்கள் இருக்கக்கூடிய மாவட்டம், ஏரியா முழுவதும் மழை பெய்யணுமா? ஒன்று, அந்த இந்திய பெருங்கடல் நீராவி காற்று, அதாவது நம்ம தமிழகத்திற்கு அதிகமான மழை தரக்கூடிய அந்த நீராவி காற்று. அதாவது நீராவி காற்று என்னன்னா, அந்த இந்திய பெருங்கடல் காற்று வந்து அதிகமான ஒரு வெப்பமான பகுதி. அந்த வெப்பமான பகுதி கடலுடைய டெம்பரேச்சர் வந்து அதிகரிக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த நீராவி, கடலில் உயரக்கூடிய நீராவி வந்து அதிகமான ஈரப்பதம், இந்த கடலை பயணிக்கக்கூடிய காற்று வந்து இந்த குறிப்பாக இந்த இந்திய பெருங்கடல் காற்றை எடுத்துக்கிட்டோம்னா அதிக தொலைவு, குறிப்பாக ஆஸ்திரேலியாவிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 3000-4000 கிலோமீட்டர் அப்பால வந்து அந்த காற்று, இந்திய பெருங்கடல் காற்று அப்படிங்கிறது பயணித்து நம்ம இந்தியா மற்றும் தமிழகம் நோக்கி வருது. ஸோ அப்படின்னா அந்த கடலில் உயரக்கூடிய அந்த நீராவியை அப்படியே கடத்தி கொண்டு வந்து அதுதான் பார்த்தீங்கன்னா அதிகமான ஈரப்பதம் மிகுந்த காற்று. அந்த ஈரப்பதம் மிகுந்த காற்று நம்ம தமிழகத்தில் உள்ளே வரணும். ஸோ அப்படி உள்ளே வந்தால் மட்டும்தான் நம்ம தமிழகத்திற்கு எங்கெங்கெல்லாம் அதிகமான வெப்பநிலை உயர்ந்ததோ அந்த வெப்பத்தை குளிர்வித்து மழையாக மாற்றக்கூடிய அமைப்பே இந்த இந்திய பெருங்கடல் நீராவி காற்று தான். அதாவது இப்போ வந்து கிருஷ்ணகிரி தருமபுரியில் ஒரு மழை பெய்யுதுங்க. கிருஷ்ணகிரி தருமபுரி எடுத்துக்காட்டாக சொல்கிறேன். கிருஷ்ணகிரி தருமபுரியில் இப்போ வந்து ஒரு மழை மேகம் அது வந்து சிறிய மழை மேகம் தான் அப்படியே உருவாகிட்டு இருக்கு. ஸோ இந்த இந்திய பெருங்கடல் நீராவி காற்று சரியாக 4 மணிக்கு உள்ளே நுழையுதுங்க. இந்த சரியாக 4 மணிக்கு உள்ள நுழைந்த காற்று வலுவாக கடலோர மாவட்டங்களை வீசுது. இப்படி வலுவாக கடலோர மாவட்டங்களை தாண்டி திருச்சிராப்பள்ளியும் தாண்டி சேலத்தையும் தாண்டி அது வந்து கிருஷ்ணகிரி தருமபுரியில் போய் தொடுதுங்க. ஸோ இது வந்து நான் ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். இது கண்டிப்பாக வரக்கூடிய மாதங்களில் கண்டிப்பாக நடக்கும். ஸோ அப்படி நுழையும் போது அந்த சிறிய மழை மேகத்தை இந்த இந்திய பெருங்கடல் காற்று என்ன பண்ணும்னா அது வந்து மிகப்பெரிய ஒரு மேகமாக மாற்றும். அதாவது மிகப்பெரிய அது தீவிரமான மழை மேகத்தையும் கொடுக்கும், அப்படியே உண்டு பண்ணும். அதிகமான மேக உற்பத்தியை அப்படியே மேகத்தை அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே அடுத்தடுத்த ஊர்கள் நோக்கி அப்படியே உற்பத்தி ஆகிட்டே இருக்கும். மழைப்பொழிவும் கனமான ஒரு மழைப்பொழிவாக இருக்கும். சூறாவளி காற்றும் வலுவான ஒரு சூறாவளி காற்றாகவும் இடிமின்னல் அதிகமான ஒரு சூறாவளி காற்று இடிமின்னலாம் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த சிறிய மழை மேகத்தை அதிகமான மாற்றக்கூடிய ஒரு தன்மைக்கு மாற்றுவது இந்த இந்திய பெருங்கடல் நீராவி காற்று தான். ஸோ அந்த இந்திய பெருங்கடல் நீராவி காற்று மற்றும் ஈரப்பதம் காற்று வந்தால் தான் நம்ம தமிழகத்திற்கு அதிகமான ஒரு மழை கொடுக்குங்க. சரிங்களா? எல்லா இடங்களுக்கும் மழை பெய்யணும், எல்லா மாவட்டங்களுக்கும் மழை பெய்யணும்னா ஒன்று நீராவி காற்று வரணும், இரண்டாவது மழை தரக்கூடிய ஏதாவது ஒரு சிஸ்டங்கள், தாழ்வு பகுதியோ வளிமண்டல சுழற்சியோ அல்லது காற்று சுழற்சியோ வளிமண்டல சிறிய சுழற்சி மற்றும் இந்த லோ சிஸ்டம் ஏதாவது ஒன்று ஃபார்ம் ஆகணும். ஏதாவது இலங்கை பக்கத்துலேயோ இல்லை இந்த அரபிக்கடல் பக்கத்துலேயோ இல்லை நம்ம தமிழகத்தை ஒட்டி இருக்கணும். இந்த இரண்டு அமைப்பு, இந்த இரண்டு சாதகத்தை ஏதாவது ஒன்றாவது நம்ம தமிழ்நாட்டிற்கு மழை தரக்கூடிய ஒரு சாதமாக இருக்கணும். அது நம்ம பக்கத்தில் இருந்தால் மட்டும்தான் அது வந்து மழை கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இரண்டுமே இல்லைங்க. அதாவது இந்திய பெருங்கடல் நீராவி காற்று வரல, இரண்டாவது எந்த ஒரு லோ சிஸ்டம் மழை தரக்கூடிய சிஸ்டம் எதுவுமே இல்லை. ஸோ இப்படி இருக்கும்போது நம்ம தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மழை அப்படிங்கிறத பரவலாக எதிர்பார்க்க முடியாது. இந்த இரண்டில் ஏதாவது ஒன்று இருந்தாலே பரவலாக எதிர்பார்க்க முடியும். அந்த இரண்டுமே இப்போ இல்லை. ஆனால் வரக்கூடிய மாதங்களில் நிச்சயமாக இந்த இரண்டில் ஏதாவது ஒன்று வரக்கூடிய மே மாதத்தில் இரண்டுமே ஒரு சாதம் கொடுக்கலாம், இல்லைன்னா ஒன்றாக சாதம் கொடுக்கும் கண்டிப்பாக. சரிங்களா? நிச்சயமாக வரக்கூடிய நாட்களை எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் பரவலாக மழை பொழிவும். நான் வந்து அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களை சொல்கிறேன். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களை பார்த்தீங்கன்னா ஒரு நாள் மழை வந்து சற்று பரவலாக பெய்யும், அடுத்த நாள் மழை இல்லாத மாதிரி இருக்கும், மூன்றாவது நாள் ஆங்காங்கே மழை காணப்படும், நான்காவது நாள் பார்த்தீங்கன்னா சில இடங்களில் கனமழை இருக்கும், ஐந்தாவது நாள் வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் பரவலாக மழை இருக்கும், ஆறாவது நாள் பார்த்தீங்கன்னா அப்படியே மழை இல்லாத மாதிரி குறைஞ்சிருக்கும். இப்படி அடுத்தடுத்து இன்று முதல் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களை இதுதாங்க. ஒரு நாள் பரவலாக பெய்யும், அடுத்த நாள் மழை இல்லாத மாதிரி இருக்கும், மூன்றாவது நாள் பார்த்தீங்கன்னா ஆங்காங்கே இருக்கும். ஸோ இப்படி தான் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களை மழை வந்து பதிவாக போகுது.
ஆனால் எல்லா இடங்களுக்கும் மழை இருக்குது. தயவு செய்து பொறுமையாக இருங்க, சரிங்களா? வட மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், மதுரை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், தஞ்சாவூர், திருச்சி எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் வரக்கூடிய நாட்களில் வரக்கூடிய மாதங்களில் மிக சிறப்பான மழை இருக்குது. கவலைப்படாதீங்க, நிச்சயமாக மழை கண்டிப்பாக பெய்யும். நீங்கள் இருக்கக்கூடிய தாலுக்கா மாவட்டங்கள் முழுவதும் எங்கும் மழை ஒதுக்காமல் கண்டிப்பாக பெய்யும். அதற்கான நாள் வந்து கொண்டிருக்கிறது, நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் வந்து தயவு செய்து பொறுமையாக இருங்க. ஸ்கிப் பண்ணாமல் இந்த அறிக்கையை முழுமைக்கும் கேளுங்க. நான் வந்து இன்றைக்கி எங்கெங்கெல்லாம் மழை பெய்யும்னு சொல்லியிருக்கேன், முழுமைக்கும் கேளுங்க, சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தில் இன்று மதியம் அதிகமான வெப்பநிலை பதிவாகலாங்க. தயவு செய்து எல்லா மாவட்ட மக்களும் மதிய நேரம் கொஞ்சம் கவனமாக இருங்க. விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் இன்று மதியம் 11 மணி முதல் மாலை 4 மணி வரைக்கும் அதிகமான வெப்பநிலை பதிவாகும் என்பதனால விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் தயவு செய்து இன்று மதியம் கவனமாக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம், அதாவது நம்ம தமிழகத்தில் இருக்கும் அனைத்து 38 மாவட்டங்களிலும் இன்று மதியம் அதிகமான வெப்பநிலை 40 டிகிரிக்கு மேலே பதிவாகும் என்பதனால எல்லா மாவட்ட மக்களும் தயவு செய்து கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்று மட்டுமல்லங்க, வரக்கூடிய நாட்கள், அதாவது வரக்கூடிய வாரங்களாக இருக்கட்டும் அல்லது வரக்கூடிய மாதங்களாக இருக்கட்டும், அடுத்தடுத்து வரும் நாட்களில் கண்டிப்பாக வெப்பநிலை தொடர்ந்து உயர்ந்து கொண்டே இருக்கும். இதனால் தயவு செய்து எல்லா மாவட்ட மக்களும் கவனமாக இருங்க. குறிப்பாக விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் கவனமாக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஸோ அடுத்து நம்ம மழை பொழிவை பார்த்துருவோம். நம்ம தமிழகத்தில் நேற்று நாம் அறிவித்தபடியே வட மாவட்டங்களை கனமழை வெளுத்து வாங்கியிருக்கிறதுங்க. நீண்ட நாட்களுக்கு பிறகு சென்னையில் மழைங்க. அதாவது நம்ம எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தோம். சென்னையில் வந்து நிறைய பேர் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, என்ன சார் இது எல்லா ஊர்லேயும் மழை பெய்யுது, ஆனால் சென்னை மட்டும் ஒதுக்குது, சென்னையில் மழை இல்லையே, பழவேற்காடு கூட மழை பெய்யுது, பொன்னேரியில் மழை பெய்யுது, ஆனால் சென்னையில் மழை இல்லை, தாம்பரத்தில் கூட மழை பெய்யுது, ஆனால் சென்னை மாநகரத்தில் மழை இல்லை அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. ஆனால் நான் வந்து என்ன சொன்னேன்னா, கண்டிப்பாக மழை பெய்யுங்க, நிச்சயமாக ஆந்திராவிலிருந்து மழை கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் ஏதாவது ஒரு நாள் கண்டிப்பாக வந்து மழை கொடுக்குன்னு சொன்னோம். அறிவித்தபடி நேற்று வந்து தெற்கு ஆந்திரா, குறிப்பாக நெல்லூர் மற்றும் ஓங்கோல், குறிப்பாக ஓங்கோல் நெல்லூர் அருகே உருவான மழை வந்து அது அப்படியே தெற்கு நோக்கி வந்து வட மாவட்டம், குறிப்பாக பொன்னேரி, பழவேற்காடு, சென்னை, திருவொற்றியூர், பூந்தமல்லி, அதே போல் செய்யாறு, திண்டிவனம், விழுப்புரம், புதுச்சேரி வரைக்கும் மழை கொடுத்ததுங்க.
ஸோ இது வந்து நம்ம முன்கூட்டியே நம்ம வந்து சொன்னோம். நம்ம வந்து முன்னாடியே சொல்லிட்டோம், சென்னைக்கெல்லாம் வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு நாள் கண்டிப்பாக மழை பெய்யும். தெற்கு ஆந்திராவிலிருந்து வட மாவட்டங்களுக்கு மழை வரும் மழை வரும் சொன்னோம். அறிவித்தபடியே தெற்கு ஆந்திராவிலிருந்து மழை வந்து வந்துருச்சு. அதே போல் டெல்டா மாவட்டம் குறிப்பாக நேற்று வந்து அரியலூர், பெரம்பலூர் சில இடங்களில் கனமழை பெய்திருக்கிறது. தஞ்சாவூர் மாவட்டம் மேற்கு பகுதி, அதாவது தஞ்சாவூர் மாவட்டம் திருச்சிக்கும் தஞ்சாவூருக்கும் இடைப்பட்ட பகுதியில் சில இடங்களில் கனமழை பதிவானது. அந்த மழைப்பொழிவு அப்படியே சீர்காழி மற்றும் மயிலாடுதுறைக்கு வடக்கே உருவான மழை தான். அது அப்படியே தஞ்சாவூர் மற்றும் இந்த திருச்சிக்கும் தஞ்சாவூருக்கும் இடைப்பட்ட பகுதியில் மழை கொடுத்து அது அப்படியே அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர், திருச்சி வழியாக அது அப்படியே புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூர், கந்தர்வக்கோட்டை கனமழை வெளுத்து வாங்கியது. அந்த மழைப்பொழிவு இறுதியாக மதுரை மாவட்டம் வடக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா மழை கொடுத்தது. மணப்பாறையும் கடந்து அது அப்படியே மதுரை மாவட்டம் வடக்கு பகுதி வரைக்கும் மழை கொடுத்திருக்கிறது. அது மட்டும் இல்லைங்க, நேற்று இரவு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் மேற்கு பகுதியில் வலுவான மழை. அதே போல் ராஜபாளையம் சுற்று வட்டார பகுதிகள் மற்றும் இந்த தேனி மாவட்டம் பல்வேறு இடங்களில் கனமழை மற்றும் மதுரை மாவட்டம் மேற்கு பகுதி நேற்று தென் மாவட்டங்களை ஒதுக்கி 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 மழை பெஞ்சிருக்கு. ஆனால் இந்த ராஜபாளையம் பார்த்தீங்கன்னா ராஜபாளையம் இந்த தேனி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி ராஜபாளையம் சுற்று வட்டார பகுதியில் பார்த்தீங்கன்னா வலுவான ஒரு கனமழையாக நேற்று பதிவானது. இன்றைக்கும் நம்ம தமிழகத்திற்கு கனமழைக்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. கவலைப்படாதீங்க, நிச்சயமாக இன்றைக்கு வந்து கனமழை எதிர்பார்க்கலாம். இன்றைக்கி வந்து எங்கெங்கெல்லாம் மழை பெய்யும் அப்படின்னு பார்க்கலாங்க. இன்றைக்கி வந்து நம்ம தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக திருவாரூர், மன்னார்குடி, திருத்துறைப்பூண்டி இங்கெல்லாம் மழைக்கு வாய்ப்பு இருக்குங்க. மழை வரலாம். இதற்கும் டெல்டா மாவட்ட மக்கள் தயவு செய்து கொஞ்சம் கவனமாக இருங்க. திருச்சி, தஞ்சாவூர் நேற்று போல் இன்றும் சில இடங்களை மட்டும் கனமழை பதிவாகலாங்க. ஆனால் பரவலாக இருக்காது, சில இடங்களை மட்டும் கண்டிப்பாக கனமழை இருக்குது. புதுக்கோட்டை, பட்டுக்கோட்டை, மன்னார்குடி ஏதேனும் ஒரு சில இடங்களில் கனமழை பதிவாகலாம். கும்பகோணம், சீர்காழி, நாகப்பட்டினம், மன்னார்குடி, வேதாரண்யம், கோடியக்கரை தெற்கு டெல்டாவில் மழைக்கு மட்டுமே வாய்ப்பு இருக்குது. ஆனால் கண்டிப்பாக கிடையாது. அதிக வாய்ப்பு பார்த்தீங்கன்னா கும்பகோணம், மன்னார்குடி, தஞ்சாவூர், திருச்சி, புதுக்கோட்டை, பெரம்பலூர், அரியலூர், நெய்வேலி, சீர்காழி, மயிலாடுதுறை பெரும்பாலும் வடக்கு டெல்டாவில் சில இடங்களில் கனமழை பெய்யலாங்க, அதிக வாய்ப்பு இருக்குது.
ஆனால் டெல்டா மாவட்டம் உள்ளே உள்பகுதி, அதாவது தஞ்சாவூர், கும்பகோணம், ஜெயங்கொண்டம், திருச்சி, புதுக்கோட்டை, கீரனூர், பெரம்பலூர், அரியலூர், திட்டக்குடி மற்றும் வடக்கு டெல்டாவில் சில இடங்களில் இன்றைக்கு வந்து மதியம் முதல் இரவு ஒரு 7 மணி வரைக்கும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து டெல்டா மாவட்ட மக்கள் எதற்கும் கொஞ்சம் கவனமாக இருங்க. நேற்று போல் இன்றும் மழை பெய்யலாம் சில இடங்களில். நேற்று அறிவித்தபடி டெல்டாவில் மழை பெஞ்சிருக்கு, இன்றைக்கு மழை வரலாம். அதே போல் திருவண்ணாமலை மாவட்டம் திருக்கோவிலில், உளுந்தூர்பேட்டை, நெய்வேலி இங்கேயும் சில இடங்களில் கனமழை வரலாம் வாய்ப்பு இருக்குது. திண்டிவனம், விழுப்புரம், வந்தவாசி, மதுராந்தகம், செங்கல்பட்டு ஏதேனும் சில இடங்களில் மதியம், மாலை, இரவு நேரத்தில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. புதுச்சேரி, கடலூர் மற்றும் நெய்வேலி கடலோர மாவட்டங்களுக்கு லேசான மழையோ அதிகபட்சம் சற்று கனமழை வரைக்கும் ஏதேனும் ஒரு சில இடங்களில் மழை பதிவாகலாம். புதுச்சேரி, கடலூர் இன்றைக்கு மழைக்கு வாய்ப்பு இருக்குது, எதற்கும் கவனமாக இருங்க. செங்கல்பட்டு, தாம்பரம், சென்னை, பொன்னேரி, பழவேற்காடு வட கடலோர மாவட்டங்களுக்கு ஏதேனும் சில இடங்களில் கனமழை பெய்யலாங்க வாய்ப்பு இருக்குது. காஞ்சிபுரம், அரக்கோணம், வந்தவாசி, ஆரணி, போலூர், வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டம் சில இடங்களில் கனமழை பதிவாகலாம் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அரக்கோணம், சித்தூர், திருப்பத்தூர் மாவட்டம், அதே போல் ஆம்பூர், ஜோலார்பேட்டை, அரூர், திருவண்ணாமலை மாவட்டம் ஏதேனும் சில இடங்களில் கனமழை பதிவாகலாம் வாய்ப்பு இருக்குது. திருவள்ளூர் வட உள் மாவட்டங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, வட கடலோர மாவட்டங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. எனவே வட மாவட்ட மக்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. கிருஷ்ணகிரி, தருமபுரி மழைக்கு வாய்ப்பு இருக்குது சில இடங்களில். அதே போல் அரூர், சேலம் சில இடங்களில் மழைக்கு வாய்ப்பு இருக்குது. மேட்டூர், அந்தியூர் மற்றும் ஈரோடு மாவட்டம் வடக்கு பகுதி மற்றும் இந்த அந்தியூர், நம்பியூர், சத்தியமங்கலம் சில இடங்களில் கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. கர்நாடகா எல்லையோர மாவட்டங்கள் முழுவதும் இன்றைக்கி வந்து மழைக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. எனவே கர்நாடகா எல்லையோர மாவட்ட மக்களும் கொஞ்சம் கவனமாக இருங்க. கோயமுத்தூர் மாவட்டம் இன்றைக்கி வந்து கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. கோயமுத்தூர், நீலகிரி கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. திருப்பூர், முதூர், தாராபுரம் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம், அந்த தாராபுரம், பாலக்காட்டு கணவாய் பகுதி, காற்று பகுதியில் கூட இன்றைக்கி இந்த லேசான மிதமான மழை மற்றும் இந்த மழை மேகம் வேணால் உருவாகலாம். மழை மேகம் உருவாகி ஒரு சில இடங்களில் கனமழை கொடுக்கலாம். திருப்பூர், தாராபுரம், அரவங்குறிச்சி, கரூர் இங்கெல்லாம் கொஞ்சம் மழைக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் வரும் நாட்களில் கண்டிப்பாக இந்த மேற்கு உள் மாவட்டங்களில் கண்டிப்பாக பரவலாக மழை பதிவாகும். நிச்சயமாக திருப்பூர், தாராபுரம், முதூர், ஈரோடு, கரூர், அரவங்குறிச்சி, பல்லடம், காங்கேயம் இந்த மேற்கு உள் மாவட்டங்கள் முழுவதும் நிச்சயமாக மழை உண்டு. பொள்ளாச்சி, வால்பாறை கண்டிப்பாக இந்த கொடைக்கானல், தேனி மாவட்டம், வால்பாறை, பொள்ளாச்சி சற்று பரவலாக கூட கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் பழனி, கொடைக்கானல் ஆங்காங்கே மழை இருக்கும். வேடசந்தூர், திண்டுக்கல், மதுரை, மணப்பாறை மற்றும் நத்தம், வாடிப்பட்டி கண்டிப்பாக அதிகமான வாய்ப்பு இருக்குது. தென் மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து சிறப்பாக மழை இருக்குது.
திருநெல்வேலி, நாகர்கோவில், அதே போல் கன்னியாகுமரி மாவட்டம் சில இடங்களில் மழை பதிவாகலாம். விளாத்திக்குளம், தூத்துக்குடி மாவட்டங்களுக்கு கூட இன்றைக்கி கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. ராமநாதபுரம் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. காரைக்குடி, புதுக்கோட்டை, மதுரை மாவட்டம் சுற்று வட்டார பகுதிகளுக்கு இன்றைக்கி மழை பதிவாகலாம். சிவகங்கை, மானாமதுரை, பரமக்குடி சில இடங்களில் கனமழை பதிவாகலாம். பெரையூர், ராஜபாளையம், நேற்று வந்து இந்த ராஜபாளையம் சுற்று வட்டார குறிப்பாக இந்த ராஜபாளையம் வடக்கு பகுதி, குறிப்பாக இந்த எங்கே சொல்லணும்னா இந்த ரண்டைக்குளம், இந்த மகாராஜபுரம், குறிப்பாக இந்த மகாராஜபுரம், ஸ்ரீ திருவில்லிபுத்தூர், ராஜபாளையம், ரண்டைக்குளம் இந்த இடங்களை நேற்று வந்து வலுவான மழை வந்து பதிவாகினது. குறிப்பாக இந்த ரண்டைக்குளத்தை மையமாக வைத்து நேற்று வந்து வலுவான மழை வந்து பதிவாக, குறிப்பாக இந்த ராஜபாளையம் வடக்கு பகுதி கனமான ஒரு மழைங்க நேற்று இரவு பதிவானது. இன்றைக்கும் அதே போல மழை வந்து பதிவாகலாம். ராஜபாளையம், ரண்டைக்குளம், பெரையூர், விருதுநகர், சிவகாசி, சாத்தூர், கோவில்பட்டி, கயத்தாறு, கங்கை கொண்டான், திருநெல்வேலி, அம்பாசமுத்திரம் மற்றும் நாங்குநேரி, ராதாபுரம், திசையான்விளை, சாத்தான்குளம், திருவைகுண்டம், காயல்பட்டினம், தூத்துக்குடி இன்றைக்கும் தென் கடலோரம் வாய்ப்பு இருக்குது. தென் மாவட்டம் உள்ளேயும் கண்டிப்பாக அதிக வாய்ப்பு இருக்குது. எனவே தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு வந்து சிறப்பான மழை இருக்குது. ஆங்காங்கே சில இடங்களில் கண்டிப்பாக மழை உறுதி. தென் மாவட்ட மக்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்று முதல் அடுத்தடுத்து வரும் நாட்களை பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்கள் முழுவதும் இந்திய பெருங்கடல் நீராவி காற்றால் வரக்கூடிய நாட்களை படிப்படியாக படிப்படியாக மழை தொடங்கும். நிச்சயமாக ஏப்ரல் மாதம் 20ஆம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்திற்கு மழைப்பொழிவு மிக தீவிரமாக காணப்படும். எல்லாமே கவனமாக இருங்க. அது மட்டும் இல்லைங்க, அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களை பார்த்தீங்கன்னா வடமேற்கிலிருந்து வெப்பக்காற்று வரும். மீண்டும் வடமேற்கிலிருந்து வெப்பக்காற்று நம்ம தமிழகத்துக்குள்ள லேசாக வருவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த வடமேற்கு வெப்பக்காற்றால் இந்த அரபிக்கடல் காற்று குளிர்வித்து மழை கொடுப்பதற்கும் அதிக வாய்ப்பு இருக்குது. எனவே வடமேற்கிலிருந்து குறிப்பாக ஹைதராபாத்து, தெற்கு ஆந்திரா மற்றும் கர்நாடகா மாநிலம், வடக்கு கர்நாடகா அங்கே உயரக்கூடிய வெப்பத்தை கடத்தி கொண்டு வந்து நம்ம தமிழகத்தில் குவிக்கப்படலாம். நாளை முதல் வடமேற்கிலிருந்து வெப்பக்காற்று லேசாக உள்ள வர்ற வாய்ப்பு இருக்குது. இதனால் நம்ம தமிழகத்திற்கு நாளை முதல் தீவிரமான மழைக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. எனவே பார்க்கலாம். கண்டிப்பாக அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் அதிகமான மாற்றங்கள் ஏற்பட போகுது. கண்டிப்பாக மாற்றங்கள் ஏற்படும் பொழுது அதிகமான மழை கூட கொடுக்கலாங்க. கொஞ்சம் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நிச்சயமாக மாற்றங்கள் ஏற்படும் பொழுது உங்கள் மாவட்டங்களுக்கும் கனமழை திடீரென்று வரலாம். நிச்சயமாக திடீர் திடீரென்று மாற்றங்கள் ஏற்படும் பொழுது நம்ம தமிழகத்திற்கு அதிகமான மழை கொடுக்கலாம். எனவே வாய்ப்பு அதிகமாக இருக்குது. எனவே தயவு செய்து கொஞ்சம் இணைந்திருக்கு, கொஞ்சம் நம்ம அறிக்கையை தினமும் பாருங்கள்.
இன்று முதல் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மழைப்பொழிவு படிப்படியாக படிப்படியாக தீவிரமடையும். எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களுக்கு சிறப்பான மழை இருக்குது. நன்றிங்க. அடுத்தடுத்த அறிக்கையில் தவறமாக பெறுவதற்கு நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறோங்க. நன்றி.